Hi, welcome back to thirumathisathishillam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு குட்டியாக vlog பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் அவர்கிட்ட பசங்களுக்கு லீவ் விட்டதுலேருந்து சொல்லிகிட்டே இருந்தேன், பசங்களை எங்கேனாச்சும் வெளியே அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு. அவர் சொன்னார் அவரோட ஊருக்கு வந்து போகலாம் அப்படின்னு. இப்போ எல்லா ஊர்லேயும் வந்து சித்திரை திருவிழா நடக்குது. எங்கள் ஊர் வந்து தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை. அங்கே வந்து சித்திரை திருவிழா ரொம்ப சூப்பராக இருக்கும், பசங்களாம் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் இது வரைக்கும் போனதே இல்லை. சரி, சொன்னபடியே அழைச்சிட்டு போவாருன்னு நினச்சிட்டான், அழைச்சிட்டே போகல. அதுக்குள்ளேயே அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை வந்துருச்சு. அதனால அந்த பிளான் அப்படியே கேன்சல் ஆகிட்டு அவர் மட்டும் தனியாக போக வேண்டியதாக இருந்தது. சரி, இதுக்கு மேலே நம்மளுக்கும் பொறுமை இல்லை, பசங்களுக்கும் பொறுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் அழைச்சிட்டு நான், அம்மா, பசங்க கூட வந்து அது எங்கள் சித்தி எல்லாரும் வந்து பெங்களூருக்கு கிளம்பி வந்துட்டோம். இது வந்து எங்கள் அம்மாவோட ஊர். பொதுவாக வந்து ட்ரெயின் டிக்கெட்லாம் இந்த மாதிரி நாட்களில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து புக் பண்ணாதான் கிடைக்கும். அது கூட கிடைக்குமா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணேன்னா, லாஸ்ட் டைமில், அதாவது சனிக்கிழமை நாங்கள் கிளம்புறோன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் ட்ரெயின் டிக்கெட்டே புக் பண்ணேன். யாரோ என்னை ஒரே திட்டு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீ புக் பண்ணாலே உனக்கு கிடைக்காது, நீ ஒரு நாளுக்கு முன்னாடி புக் பண்ணால் எப்படிம்மா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. கடைசி நேரத்தில் ட்ரெயின் டிக்கெட் வந்து கேன்சல் ஆகிட்டு பஸ் டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டோம். ஸ்லீப்பர் கோச் தான் போட்டுருந்தோம். பசங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே காலையில் இறங்கி ஆன்ட்டி வீட்டில் தான் தங்கணும். ஆன்ட்டி வந்து காலை உணவு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி பண்ணி எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியெல்லாம் தந்தாங்க. வீடெல்லாம் சூப்பராக இருந்தது. காலையில் போன உடனே சீக்கிரமாக குளிச்சுட்டு கிளம்பலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆட்டோ கிடைக்க லேட் ஆனதுனால ஒரு 10 மணிக்கு தான் வீட்டை விட்டே கிளம்பணும். நான் இந்த ஊரை வந்து பிளான் பண்ணதே வந்து முக்கியமாக இந்த கோவிலுக்கு போகணுன்னு நினச்சி தான். ஏன்னா சின்ன வயசில் வந்து என்னோட கோடை விடுமுறையில் எங்கள் அம்மா வந்து அடிக்கடி இந்த கோவிலுக்கு தான் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. என்னோட 12 வருஷம் வந்து தொடர்ந்து இந்த கோவிலுக்கு போனேன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கோவிலில் தான் அம்மா கூடலாம் வந்து பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆயிட்டு 12 வருஷம் இந்த கோவில் பக்கமே வரல. நடுவில் வந்து அண்ணா கல்யாணத்துக்கு மட்டும் 2019 வந்துட்டு போனோம். அப்போ வந்து கோவிலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஊருக்கு வண்டி வந்துட்டு போயிட்டோம். சின்ன வயசுலேருந்தே இந்த சிவன் கோவில் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக இருப்பார். அப்படியே இமயமலையிலேயே இருக்கிற மாதிரி இருப்பார். ஆனால் அப்போ வந்து டிக்கெட்லாம் அவ்வளோவா வந்து வாங்க மாட்டாங்க. சும்மா சாமியை வந்து பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். நான் இப்போ அநியாயத்துக்கு வாங்குறாங்க. ஒருத்தருக்கு வந்து 250 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே உள்ளேயே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பண்ண வைக்கிறாங்க. அதாவது ஒரு குகை மாதிரி இருக்கும். அந்த குகைக்குள்ளே வந்து நிறைய சிவலிங்கங்கள்லாம் வச்சுருப்பாங்க. நாம் அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு வெளியே வந்து அந்த பெரிய சிவனை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 250 ரூபாய்க்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு எள்ளு விளக்கு, அதுக்கப்புறம் ஒரு காயின் மாதிரி தராங்க. அப்புறமா அங்கங்கே வந்து ஒரு சிவலிங்கங்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த லிங்கத்துக்கு வந்து நம்ம பால் அபிஷேகம் விடுறது, தீர்த்தம் விடுறது அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகள்லாம் நம்ம உள்ளே செய்யணும். இந்த விளக்கு தராங்க இல்லையா, அந்த விளக்கை வந்து வேண்டிட்டு நம்ம வைக்கணும். சின்ன வயசில் வந்து ஒரு குட்டி விளக்கு மாதிரி தருவாங்க, அதை வந்து பே பண்ணிவிட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த டிக்கெட்டுக்குள்ளேயே இந்த எல்லாமே வந்து அடங்கிடுது. எனக்கு என்னமோ ஆனால் அதில் வந்து உடன்பாடு இல்லை. அதாவது நம்ம மனசார கடவுளை வணங்கிட்டு நமக்கு வந்து விருப்பப்பட்டால் நாம் விளக்கேற்றிட்டு வரலாம். அவங்களே வந்து வற்புறுத்தி விளக்கு தர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவராக தான் இருந்தது. அப்புறமா ஒரு பவுல் நிறைய உத்ராட்சம் தராங்க. அந்த உத்ராட்சத்தை வந்து நம்ம வரிசையாக வந்து இந்த பவுலில் போட்டுகிட்டே வரணும். ஆனால் அந்த சத்தம் வந்து நல்லா இருக்குது. அப்போ வந்து ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டுகிட்டே வரணும். அது போல் நிறைய வந்து வாங்குகிற 250 ரூபாய்க்கு நிறைய வேலைகள் வந்து நம்ம உள்ளே செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு டிக்கெட் மாதிரி தராங்க. ஒரு ஒரு விஷயமும் நம்ம செய்ய செய்ய வந்து அந்த டிக்கெட்டை வந்து கிழித்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அதே போல் ஊதுபத்தி கொடுக்கறது எல்லாமே வந்து அவங்களே தந்துடுறாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் டிக்கெட் இல்லை. ஏன்னா சின்ன பசங்களுக்கும் வாங்கினா எல்லாரும் சண்டைக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால சின்ன பசங்களுக்கெல்லாம் டிக்கெட் இல்லை. சின்ன பசங்களுக்கு டிக்கெட் கொடுத்தா கூட அவங்க என்னென்னு வேண்டிட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கே புரிஞ்சிருக்கு. எங்கள் கூட இருக்கிற வாளுங்க எங்களை ஒரு விளக்கும் ஏற்ற விடலை, அவங்களே வந்து எல்லா விளக்கையும் வாங்கி ஏற்றிட்டானுங்க. நான் 12 வருஷம் வராதது வந்து இந்த கோவில் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு. இன்னொரு கொகை வேற கட்டிட்டு வராங்க. அந்த கொகை கட்டின உடனே என்ன சார்ஜ் போடுவாங்கன்னு தெரில. ஒருத்தருக்கு 500 ரூபாய் ஆக்கிடுவாங்க போல இருக்கு. போனோமா சாமியை கும்பிட்டோமா மனசார நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்கிறோமா, ஒரு 10 ரூபாய் முடிஞ்சால் கூட அதை உண்டியில் போட்டுட்டு வரலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. எனக்கு அங்கே ரொம்ப பிடிச்சதே வந்து பெரிய சிவனை வந்து நான் பார்த்தது தான். நான் வந்து என்னோடய யூடியூப்போட சேலரியில் தான் வந்து பசங்களெல்லாம் வந்து அழைச்சிட்டு போனேன். அதுவே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு சின்ன வயசுலலாம் வந்து அம்மா வந்து அழைச்சிட்டு வருவாங்க, அவங்க செலவு பண்ணி. இப்போ நான் வந்து அம்மாவையும் என்னோடய பசங்களையும் என்னோடய செலவில் வந்து அழைச்சிட்டு போகிறது வந்து அது ஒரு சந்தோஷமாக எனக்கு இருந்தது. அதுவும் எனக்கு பிடிச்ச கோவிலுக்கு போகும்பொழுது இன்னும் சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய மால் இருக்குது. இந்த கோவிலோட மால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் டெவலப் ஆக டெவலப் ஆக இந்த மாலை வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு போல இருக்குது. அடுத்ததான் அந்த கோவில் முடித்து சாப்பிடக்கூட இல்லை, நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தது ஒரு காளியம்மன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை பார்த்தாச்சு. அடுத்தது அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போன ஆட்டோவில் வந்து இடமே பத்தலை. அங்கே இருக்கிற ஆட்டோலாம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. பசங்களை வந்து கொஞ்ச நேரம் பின்னாடி வச்சுக்கிட்டு மேலே உட்கார வச்சுக்கிட்டு அப்படி தான் வந்தோம். கால்லாம் வந்து செம்ம வலி. கார் தான் புக் பண்ணலான்னு இருந்தோம். என்னோடய பட்ஜெட்டுக்கு ஆட்டோவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோலேயே அழைச்சிட்டு வந்தாச்சு. வந்து ஆண்டிக்கு தெரிஞ்ச ஆட்டோக்கார் தான். அதனால் வந்து அவர் வந்து எல்லா இடத்தையும் வந்து பொறுமையாகவே எங்களுக்கு சுற்றி காட்டினார். இந்த கோவிலும் வந்து நல்லா உள்ளே இருக்குது. இந்த கோவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தில் ஒரு துண்டு இடம் கூட தெரியவே இல்லை. அவ்வளோ தேங்காய் வந்து கட்டி வச்சுருக்காங்க ஒரு சகப்பு கலர் துணியில் வந்து.
அதுக்கு வந்து பே பண்ணி நாம் அந்த தேங்காவை வாங்கணுமா. நம்ம வேண்டுதல் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே பரிகாரம் மாதிரி சொல்லுவாங்களாம், இத்தனை வாரம் வந்து கட்டணும் அப்படின்லாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த தேங்காவை வாங்கி அங்கே கட்டிட்டு வரணும். கோவிலோட மூலஸ்தானம் பின்னாடி வந்து ஒரு சவர் மாதிரி இருக்குது. அந்த சவத்தில் வந்து காயின் வந்து நம்ம வேண்டிட்டு ஒட்டுற மாதிரி இருக்குது. அந்த காயினை வந்து அந்த சவுத்தில் வந்து அப்படியே நல்லா ஒட்டிக்குது. நிறைய இடத்துல பூட்டு கட்டுறது, அதே போல் லெட்டரில் வந்து அவங்க நினச்ச விஷயத்தெலாம் எழுதி அந்த இடத்துல வந்து மாலை மாதிரி கட்டி நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. இந்த கோவிலையும் நிறைய புது புது விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே நாங்கள் போகும்போது செம்ம பெரிய மழை. ஆனால் அந்த மழையிலேயே வந்து புளி சாதம் பொங்கல்லாம் அந்த கோவிலில் கொடுத்தாங்க. அங்கேயே வாங்கி சாப்பிட்டுட்டு மழை முடிஞ்சிருக்கப்போ கிளம்பி வந்தோம். பெரிய காளியம்மன், இதை வந்து நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் வந்து நேரில் பார்க்குறேன். நம்ம ஊர்லேயும் நிறைய இருக்குது, ஆனால் வந்து அங்கெல்லாம் போனதில்லை. இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வந்து பெரிய காளியம்மனை வந்து பார்க்குறேன். இங்கே பின்னாடி தெரியுது இல்லையா கட்டடம், அது வந்து இந்த கோவில் வந்து இப்போ பெருசாக டெவலப் பண்ண போகிறாங்க. அதனால புதுசாக கட்டிட்டு இருக்காங்க கோவில். கோவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே இருந்தது. ஒரு காட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், ஒரு மலையை வந்து உடச்சி இந்த கோவில் வந்து வந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து அந்த மண் வந்து செம்மண்ணாக தான் இருந்தது. இந்த ஏரியாவும் வந்து இப்போ இந்த கோவிலால் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டே வர்றதான். நல்லா ஃப்ளாட்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. மழையிலே நின்று அங்கே நல்லா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே கிளம்புனோம். ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதே போல் வந்து ரொம்ப கம்மியாகவும் தான் இருந்தது விலை. மழைன்னு சொல்லிட்டு விலையை கம்மி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, மலை கீழே வந்து மலையை உடச்சிட்டு இந்த கோவில் கட்டினாங்களா என்னன்னு தெரியல. இந்த கார் பார்க்கிங்லாம் வந்து சார்ஜ் வாங்குறாங்க. ஒன்றுமே இல்லை இந்த இடத்துல. அந்த கோவில் தான் வந்து பெரிய ஃபேமஸாக பெருசாக இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்து கோவில் வாசல்லையே வந்து பஸ் வந்து நம்மளை வந்து இறக்கி விட்டுரும். நம்ம ஊர்லலாம் மகளிருக்கு வந்து பஸ்ஸு ஃப்ரீ இல்லையா, இங்கே வந்து ஆதார கார்டை காட்டினா தான் ஃப்ரீ. அதாவது அவங்க ஊர் மக்களுக்கு மட்டும் ஆதார கார்டை காமிச்சா வந்து இந்த பஸ்ஸில் வந்து நம்ம ஃப்ரீயாக போய்க்கலாம். அங்கே சாமியை நல்லா தரிசனம்லாம் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி ஹோட்டலுக்கு தான் போனோம். இந்த கோவில் ரொம்ப தூரம், அதனால இந்த கோவிலேருந்து நாம் வெளியே வர்றதுக்கே வந்து ஒரு 3 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அதனால நாங்கள் லன்ச் டைமுக்கு லஞ்சே சாப்பிட முடியல. நாங்கள் சாப்பிட்டதே ஈவினிங் ஒரு 5 மணிக்கு தான் வந்து லஞ்சே சாப்பிட்டோம். அதோ ஹோட்டலே கிடைக்கல. அங்கங்கே தேடி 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 கண்டுபிடிச்சி சாப்பிட வேண்டியதாக இருந்தது. அங்கே பெங்களூரில் வந்து நாகார்ஜுனா ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, அங்கே தான் சாப்பிட்லான்னு இருந்தோம். ஆனால் அன்றைக்கி சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து ரொம்ப லாங்காக இருந்தது. அதனால் வேறு ஹோட்டலில் சாப்பிட்டு மறுபடியும் வந்து ஆன்ட்டி வீட்டுக்கு போயாச்சு. இன்னும் வந்து நிறைய வீடியோ இருக்குது. பார்ட் 2 வந்து கண்டிப்பாக போடுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே வந்து லைக்கை பண்ணிவிடுங்க. அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.